எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர் என்று ஒரு அற்புதமான மூலிகையுடன் சந்திக்கலாம். நம்ம ஒவ்வொரு வீடியோவை பார்த்துருக்கோம், யாரும் கேர்லெஸ்ஸே பண்ண மாட்றாங்க. பெரிய விஷயம் இதெல்லாம் வந்து வருங்காலத்தில் செய்வதற்கு ஆள் கிடையாது. அதெல்லாம் புரிஞ்சுங்க. காதிலே போட்டுக்க மாட்டீங்க, பார்க்கவும் மாட்டீங்க. அப்படி ஒரு சப்ஜெக்ட் இது. பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட்டு, கேட்கக்கூடிய சப்ஜெக்ட்டு, கண்ணை நல்லா கேட்கக்கூடிய சப்ஜெக்ட்டு. நம்ம அற்புதமான இந்த இந்துப்பு திப்பிலி இசைந்த இந்த ரோகிணி நந்திப்பூச்சாற்றால் நயந்தரித்த அந்தகன் கண்ணிலிட அருந்ததி காணுமாமே என்று ஒரு பாடல் பாடி அதனுடைய பொருள்லாம் வைத்து இந்த கண் ஒளி மருந்து, கண் ஒளி மூலிகைகள் அப்படின்னு காமிச்சோம். அதில் இப்போ வரக்கூடிய அற்புதமான இந்த வெயிலில் வச்சு எவ்வளோ எண்ணெய் வந்திருக்கு பாருங்கள். இந்த பாட்டிலில் நேற்று இருத்த எண்ணெய் இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்க முடியும். இதில் ஒரு பொட்டு கண்ணில் விட கண்ணில் உள்ள தூசுலாம் அழுக்கெல்லாம் நீங்கி கண்ணை பளிச்சென்றாக்கக்கூடிய அற்புதமான சப்ஜெக்ட் தான் இந்த இந்து புத்தி பிள்ளை இசைந்த பீத ரோகிணி நந்திப்பூ சாற்றால் நயந்து அரைத்து அந்தகன் கண்ணிலிட அந்தகன் கண்ணிலிட அருந்ததி காணுமாமே. இப்படி ஒரு அற்புதமான பதிவு இதெல்லாம் பார்க்க மாட்டீங்க, பெரிய விஷயம் இதெல்லாம். அடுத்து ஒரு அற்புதமான மூலிகை வீடியோவுடன் சந்திக்கும் உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபால சித்தர். சிவாய நம.